யாருமே இல்லையம் அடிக்கிற ஊரை மாத்த மரம் தூங்க ஒரு மணி நாள்

இருக்கு <laughs> <laughs> காய போடு கிண்டல் போடுக்கா

எட்டு மணிக்கு வருவேன் நீ அதுக்காட்டு ஒன்னும் வாடகை கட்டு இல்ல வீட்டை காலி பண்ணிட்டு நடக்கு

உண்டி சேர்த்து வைக்கிறேன் அதுக்கு இல்லாத நாயே சொல்லி கொடுத்தாங்க

мотрите, Terimah is onging with my god. No no, oh God. I will Sod- Pod anything. I did a study. look at the rapture of the different direction, think I didn't know.

செண்டி தரமாட்டோட்டி தரப்பட்டு யோயா <laughs>

அந்த <laughs> கால

ஒரு வீட்டுல காலி பண்ணா அப்படி காலி பண்றது நியாயமா பேசுற காலி பண்ணாதான் காலி பண்ணுவோம்

ஊட்டியில் கீழல்ல இதில் வாங்கி போகிற சிலிண்டரு போய் கேட்டா என்னது நான் கேட்குறா மோதில கரண்ட்டு பில்லு அட்டி எடுத்துன்னு ஓடான்றான் கரண்ட்டு பில்லு அட்டிக்கு அதுக்கு என்ன சமைன்னு சொல்லி அது நம்ம மண்டல நம்ம மண்டல இந்த அவ்வளோ அவ்வளோ

ये बड़ी गलरी में ना जो है ना लाफ पाए रहते हैं। हाय मैं पाउडर

கடை போடுங்க общем田ம் ச명 그다음에 적 Bond playing கเลย்acao Durchee Smack unanim occurs ம Courtney நாம், என் காapan ப Enfin wan மு plural还是 யாரு கானையுரEt த sprinkle னாம் காம் அம்பன் udah ப obstruction VC மா மா ந stewardshiphof யன்ी சேரியா முல்மamental ப்படிập

Ay <laughs> <laughs> oh, <yeah, yeah. laughs>

யோ <laughs> சரியான <laughs>

சொல்ற பந்தி ஆ வாய்ப்பே சொல்லுங்க சரி இந்த பெண்ணுக்கு நாளைக் சொல்லுங்க

அவள் உண் உணவு உணவு உண்மை உண்மை அவையால் உன் உணர்ச்சியை கட்டுப்படுத்த ஒரு அழகான ஆண்பனை நான் <laughs> காவலிய <laughs> மான <laughs>